தற்போது நம்மோடு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமாயிருக்கிறார். அவருடனான உங்களுடைய நினைவஞ்சலியை பகிர்ந்துக்கலாம் சார்.
மிகப்பெரிய இழப்பு பொது உடைமை கட்சிக்கு, இந்திய அரசியலுக்கு, தனிப்பட்ட எங்களுக்கு, இடதுசாரி கொள்கை அணுகுமுறை உடைய எல்லோருக்குமே இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. நான் நேற்றைய தினம் டெல்லியில் தான் இருந்தேன். அவரை பார்க்க நான் முனைந்த போது யாருக்கும் பார்க்க அனுமதி இல்லை என்று தகவல் கிடைத்தது. பின்னர் நம்பிக்கை தெரிவித்துட்டு தான் வந்தேன். நேற்றைக்கு என்னிடம் ஒரு தொலைக்காட்சியில கேட்டபோது கூட அவர்கள் நலம் பெற்று திரும்புவார் என்ற என் விடைகளை நான் தெரிவித்தேன். ஆனால் இன்று இப்போதான் நான் கோவைக்கு வந்தேன். ஒரு கழக நிகழ்ச்சிக்கு ஒரு அதிர்ச்சியான இந்த தகவல் வந்து சேர்ந்திருக்கிறது. அவர் ஒரு அரசியலில் முற்போக்கு சிந்தனை உடையவர் என்பதை கடந்து தொலைநோக்கு பார்வையுடையவர், ஆழமான அறிவு உடையவர், பொருள் பொதிந்துதான் பேசுவார். அவர் எழுதுவது எல்லாமே வரலாறு என்கின்ற அளவிற்கு அவருடைய எழுத்துக்களும் இருக்கும். பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர். திராவிட முன்னேற்ற கழக தலைவராக கலைஞர் அவர்கள் இருந்த காலத்தில் அவர் காட்டிய நெருக்கமும் நேசமும் எனக்கு நன்றாக தெரியும். கலைஞர் என்னிடம் பல நேரங்களில் இவர் போன்றவர்கள் தான் உன்னுடைய நட்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்போதைய தலைவர் தளபதி அவர்களோடும் அவர் நல்ல நெருக்கம் உடையவர். எனக்கு கடந்த மாதம் என் வீட்டுக்கு வந்து ஒரு விருந்துக்கு வந்து ரொம்ப நேரம் இருந்துவிட்டு சென்றார். அப்போது கூட அந்த புகைப்படத்தை பார்த்து எனக்கு தாங்க முடியவில்லை. தொலைபேசியில் அளவிடாடி கொள்வோம். மாலை நேரத்தில் வந்து தோட்டத்தில் உட்கார்ந்து தேநீர் பேசிக் கொண்டிருப்போம். அரசியல் கருத்துக்கள். ரொம்ப இனிமையான ஒரு சுபாவம் உடையவர். நாடாளுமன்றத்தில் அவருடைய பங்களிப்பு, உரைகள் என்பதெல்லாம் எல்லோரும் கூர்ந்து கவனிக்கத்தக்கதாக, மாற்றாரும் கூட ரசிக்கத்தக்கதாக இருக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஆழமான அறிவு உடையவர். நல்ல ஆங்கில புலமை, தமிழில் பேசுவார், தெலுங்கில் பேசுவார், மலையாளத்தில் பேசுவார், வங்காளத்தில் பேசுவார். பன்மொழி புலமை வாய்ந்தவர். என்ன சொல்வது என்று தெரியவில்லை. மறைவு என்பது உலக வாழ்க்கையில் தவிர்க்க முடியாது என்றாலும் சில பேருடைய மறைவு என்பது தனி மனிதர்கள் என்பதை கடந்து ஒரு இயக்கத்திற்கு, ஒரு அமைப்பிற்கு, ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு நாட்டுக்கு என்கின்ற வகையில் அவருடைய மறைவு என்பது எப்படி ஈடு செய்யப்படுகிறோம் என்று தெரியாது. எப்போதுமே ஒரு இடம் காலியாக இருக்காது, இன்னொருவர் வருவார்கள். ஆனால் அவர்களைப் போல இன்னொருவர் இருப்பார்கள் என்றால் வாய்ப்பு கிடையாது. அந்த வரிசையிலே யெச்சூரி அவர்கள் ஒரு தனி இடம் பெற்றவர். என் நெருங்கிய நண்பர். இருவருமே பெயர் சொல்லி அழைத்துக் கொள்ளக்கூடிய, எங்கிருந்தாலும் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எங்கள் இருவருக்கும் அந்த ஒரு இனங்கண்டு பின்னர் நெருங்கி பேசி எத்தனையோ நாட்கள், எத்தனையோ அனுபவங்கள். என்ன சொல்வது, இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் தலைவன், ஒரு சிந்தனையாளர் இந்தியாவுக்கு இல்லாமல் போனது பெரிய இழப்பு தான்.
சார், இணைப்பில் இணைந்து அவருடனான நினைவலைகளை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.